மீளும் செலவாக 520.1 பில்லியன் ரூபாவும் மூலதன செலவாக 98.9 பில்லியன் ரூபாவும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் 1191 பாடசாலைகளில் கல்வி கற்கும் 4.1 பில்லியன் மாணவர்களுக்கு ஆரோக்கியமான கல்வியை பெற்றுக் கொடுக்க இதன் ஊடாக அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. அதேபோல் 19 பல்கலைக்கழகங்கள் ஊடாக அன்னளவாக 1,73,118 பட்டதாரிகளுக்கு உயர்கல்வியை வெற்றிகரமாக வழங்குவதற்கு இந்த நிதி பயன்படுத்தப்படும். இதற்கு மேலதிகமாக 1,10,000 அளவிலான மாணவர்களுக்கு தொழிற்கல்வியை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள 619 பில்லியன் ரூபாய் நிதியில் 456.6 பில்லியன் ரூபாய் பாடசாலை கல்விக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கல்விக்காக 135.3 பில்லியன் ரூபாவும், தொழிற்கல்விக்காக 15.4 பில்லியன் ரூபாவும், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்திற்காக 6.05 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அறநெறி கல்விக்காக 1.3 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப கல்விக்காக 4.4 பில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறையில் தொழிலில் ஈடுபட்டுள்ள அரச ஊழியர்கள் மற்றும் பணிக்குழாம்களின் சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவை வழங்குவதற்கு மேலதிகமாக புதிதாக அபிவிருத்தி வேலைத்திட்டங்கள் பலவும் இவ்வருடத்தில் மேற்கொள்ளப்படவுள்ளது. சப்ரகமுவ, கிழக்கு, வயம்ப, ருஹுனு, ஸ்ரீமத் ஜோன் கொத்தலாவல ஆகிய பல்கலைக்கழகங்களில் பௌதீக அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்காக வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மாத்திரமன்றி அறநெறி கல்வி தொடர்பிலும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய அறநெறி கல்விக்காக 7.4 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்வியியல் கல்லூரிகளின் செயற்பாடுகள் தொடர்பிலும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கோள்மண்டல புனரமைப்புக்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் 02.3 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு பாடசாலைகளுக்கு போசாக்கான உணவை வழங்குதல், திறமை மிக்க மாணவர்களுக்கான வேலை திட்டங்கள், பாடசாலை போசாக்கு உணவு வேலை திட்டம், பாடசாலை சீருடை புத்தகங்கள் ஆகியவற்றை வழங்கும் செயற்பாட்டை தொடர்ச்சியாக முன்னெடுக்கவும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முன்பள்ளி தொடர்பிலும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அதிக கவனம் செலுத்தி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மகாபல கொடுப்பனவு அதிகரித்துள்ளதோடு மேலும் பல நலன்புரி வேலை திட்டங்களும் கல்வித்துறையில் முன்னெடுப்பதற்கு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்க விடயமாகும். அதற்கமைய குறித்த ஒதுக்கீடுகளை ஆரோக்கியமாக பயன்படுத்துவதன் ஊடாக அரசாங்கத்தின் இலக்கை இலகுவாக அடைய முடியும்.